மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் 5. மாடியில் ஒரே ஒரு அறை மட்டும்தான் இருக்க அது நிச்சயம் தேவர்ஷின் அறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது புரிய அந்த அறைக்கதவினை தட்டினாள். அவனும் வந்து திறக்க நின்றிருந்தவளை கண்டவனோ, என்ன வேணும் உனக்கு என்கவே, உங்க அம்மா உனக்கு என்ன வேணும்னாலும் உன்னை வேலைக்காரியை இங்கே கூட்டிகிட்டு வந்தவங்கிட்ட கேட்க சொன்னாங்க, அதான் வந்தேன். நான் இப்போ எங்கே தங்கணும், மாத்து உடைக்க என்ன பண்ண என்றாள். வேலைக்காரி எல்லாம் வெளியே தான் தங்குவாங்க, நீ வேணா கிச்சனில் படுத்துக்கோ என கூறி பின் யோசித்தவனோ, இல்லை இல்லை, நீ இங்கே என் ரூமில் தான் படுக்கணும், அப்போ தான் உன்னை என்னால் ஈஸியாக நோகடிக்க முடியும். வேலைக்காரியாக இருக்கிற நேரம் வேலைக்காரியாகவும் இருக்கணும், அதுவும் எனக்கு தேவையான எல்லாமே நான் என்ன கேட்குறனோ எப்போ கேட்குறனோ அப்பெல்லாம் செய்யணும், புரிஞ்சது தானே, உள்ளவா என்றதும் அவளும் முதல் முதலாக அவனின் அறைக்குள் நுழைந்தான். அந்த ஓரத்தில் தரையில தான் நீ படுக்கணும் என்க. மாத்துடைக்கு என்ன பண்ண, இப்படியே இருக்க முடியாதுல்ல? என்கிட்ட கேட்டா அதுக்கு நான் என்ன பண்ண, இதெல்லாம் பொம்பளைங்க விஷயம், எப்படியும் உன்னை தேடி உங்கள் வீட்டில இருந்து வரத்தானே போகிறாங்க, அவங்களுக்கு உன் மேலே அக்கறை இருந்தால் கொண்டு வருவாங்க, இல்லையா நாளைக்கு வேலைக்காரி கிட்ட சொல்லி அவகிட்ட இருந்த பழைய புடவைய வாங்கி போடு என்கவே அதற்கும் சரியென அமைதியாகவே கேட்டுக்கொண்டாள். அவளின் அமைதி அவள் எரிச்சல் கொள்ள வைக்கவே அருகில் நெருங்கி வந்தவனோ, என்னடி நானும் சொல்ல சொல்ல நீ சரின்னு அமைதியாகவே இருக்க, அப்போ என்ன சொன்னாலும் சரிதான் போல, ஒருவேளை நீ அந்த மாதிரி பொண்ணா கேட்டவாறு அவளை மேலிருந்து கீழே வர ஆராய அவனின் இந்த அற்பமான பார்வையில் எரிச்சல் கொண்டவளோ முகத்தை ஒருபுறமாக திருப்பிக் கொண்டாள். என்ன இப்பவும் அமைதியாக தான் இருக்க, அப்போ நான் சொன்னது சரிதான் போல, ஏற்கனவே எல்லாமே அனுபவிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், அப்போ எனக்கு உன்னை கையாளுறது ஈஸி தான் போல என அரக்கன் போல் கூறிக்கொண்டே போக அவளை நெருங்க பெண்ணே நகர்ந்தாள். நான் அதை எதிர்த்து பேசுனா அதுக்கு நீங்கள் ஏதாவது பேசுவீங்க, அதான் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அமைதியாக இருக்கேன், இப்போ என்ன வேணும் உங்களுக்கு என்றவளோ அவன் தன் அருகில் நெருங்க நெருங்க இவளுமே பின்னே நகர்ந்தாள். ஏனோ அவளின் அத்தனை தைரியமும் அவனின் இந்த தனிமையான சந்திப்பில் காணாமல் தான் போனது. எப்படி இனி இவனை ஒவ்வொரு நாளும் எதிர்கொள்வது என்றுதான் தெரியவில்லை. இது தனக்கு நிரந்தர வாழ்க்கை இல்லை, என்றாவது ஒரு நாள் இந்த வீட்டில் விட்டு தான் சென்று விடுவேன்.
அதுவரைக்கும் இவனிடமிருந்து தன் பெண்மையை காப்பாற்ற வேண்டும். எப்படி என்றே யோசிக்க நவீனாவின் இடையில் வலிமையான இறுகிய தேகம் படிந்தது. அந்த தேகத்தின் வலிமை தன் இடையில் ஆழமாக பதியவே சிறிது நேரத்தில் எல்லாம் வலியெடுப்பது போன்று உணர்ந்தாள். இன்னும் அவளிடம் அழுத்தம் இருக்க பால் வண்ண மெல்லிடையை சிவக்க வைத்தது. இரத்தங்கள் எல்லாம் அப்படியே நின்று கன்றி போய் சிவக்க பளிச்சென்று காட்டுவது போன்று இருந்தது. இடையில் கை வைத்ததற்கே இப்படி என்றால் இவன் தேகம் பட்டால் தன்மேனி நினைக்கும் போதே உள்ளுக்குள் அப்படி ஒரு அதிர்வு. நவீனா, ஸ்ட்ராங்கா இரு, யோசி யோசி என்க அவளின் மூளையை தப்பிக்க நினைக்க முயல அவனின் செய்கை அவளை எதுவுமே யோசிக்க விடவில்லை. அவளின் அந்த பயந்த முகமும் அவளிடம் இருக்கும் தடுமாற்றமும் தேவர்ஷனை மேலும் அவளை வதைக்க வேண்டுமென நினைத்தது. நவீனாவின் கழுத்து வளைவில் தன் இதழினை கொண்டு போக அவனின் மீசை ரோமமோ அவளை உரசி கூச்சமடைய வைத்தது. விடுங்க என்ன, தள்ளு போங்க என்று அவனின் நெஞ்சில் கை வைத்து தள்ள முயற்சிக்க 2 வருட பயிற்சியின் பலனாய் ஒவ்வொரு சதைகளையும் இறுக்கமோடு வைத்திருந்தான். அவளால் இம்மி அளவு கூட அவனிடம் எதையுமே செய்ய முடியவில்லை. அப்படியே நின்ற இடத்தில்தான் நின்றான். நான் தான் நீங்க சொன்ன எல்லாமே செய்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, எதுக்காக இப்படி பண்றீங்க? எனக்கு இதெல்லாம் சுத்தமா விருப்பம் இல்லை என்று பல்லை கடித்து கொண்டு கூறவே, அப்போ நீ வெஜ்ஜினா? பார்த்தா பல பேரு என்று வாய் திறப்பதற்குள் தாங்க முடியாத சினத்தோடு அவனின் கன்னத்தில் அறைந்திருந்தாள். இது அவளிடம் வாங்கும் இரண்டாவது அடி. இன்னும் அவளின் வலிமை அப்படியே இருப்பதை அடி வாங்கியவனால் உணர முடிந்தது. சட்டென சீற்றமோடு அவளின் கழுத்தை பிடித்து நெரித்தவனோ, என்னடி கட்டுன புருஷனை அடிக்கிற? ஃபாரின்ல வளர்ந்தா பணக்கார பொண்ணு, ட்ரிங்க்ஸ் கஞ்சா எல்லா பழக்கமும் இருக்கிறவளுக்கு ஹார்மோன் ஆசையெல்லாம் இல்லாமலா இருக்கும்? ரொம்ப பண்ணாத, இப்போ என்ன அடிச்சதுக்கு உனக்கு இருக்குடி கச்சேரி. சிறியவனோ நவீனாவின் கழுத்தில் இருந்த கரங்களை விடுவித்தான். அவனின் பிடியில் கண்கள் எல்லாம் சிவந்து கண்ணீர் ஊற்றெடுக்க அதைவிட சாவின் விளிம்புக்கே சென்று வந்தது போல் ஒரு உணர்வு. இவனை சமாளிப்பது பெரிய டாஸ்க் தான் என்பதை உணர்ந்து கொண்டாள். தன்னால் முடியுமா என்ற சந்தேகம் வேறு அவளுக்குள் தோன்றிவிட்டது. இப்படி ஒரு அரக்கனைப் போல் நடந்து கொள்வாள் என்று 1% கூட நவீனா நினைத்து பார்க்கவில்லை. முதல் முறையான சந்திப்பில் ஏதோ தான் அடித்தால் தன்னை ஜெயிலில் வைத்திருக்கிறான், என்று நினைத்தாள். இரண்டாவது முறை சந்தித்த போது நேர்மையாக இருக்கிறான் என்று நினைத்தாள். ஆனால் இப்போது இவனின் இந்த குணம், கீரியாக நடந்து கொள்ளும் விதம் பெண்ணவளால் ஏற்க முடியவில்லை. இப்போதைக்கு தன்னை விட்டானே என்று நினைக்க அவனோ அவளின் கழுத்திலிருந்து கரங்களை எடுத்த நொடியே அவளின் மென்மையான கரங்களை பற்றி இழுத்து கொண்டு நகர்ந்தான். எங்கு தன்னை அழைத்துச் செல்கிறான் என்று யோசிக்க அங்கிருந்த குளியலறைக்குள் அழைத்து வந்தவனோ அவளை உள்ளே தள்ளி அறையை பூட்டினான். இன்னைக்கு முழுக்க நான் திறந்து விடுற வரைக்கும் நீ உள்ளக்கத்தான் இருக்கணும். என்னை அடிச்சதுக்கு அந்த பாத்ரூம் நாத்தத்திலே இருடி என கூறி தன் அறையையும் பூட்டிவிட்டு சென்றான். சிறிய பாத்ரூம் தான். நன்றாக பார்த்தால் இருவர் மட்டுமே நிற்கும் அளவுக்கு இடம். மற்ற இடங்களெல்லாம் பொருட்களை வைத்திருக்க சில நொடிகளிலே குமட்டி கொண்டு வருவது போன்று இருந்தது. அதைவிட மூச்சு முட்டும் உணர்வு. இதற்கு முன் இப்படி நாலு சுவருக்குள் ஒரு நாளும் அடைபட்டதில்லை. அப்படி இருக்க தன்னை அடைத்துவிட்டு சென்று விட்டவனை தான் ஏதாவது செய்தாக வேண்டும். முதலில் இதிலிருந்து எப்படி வெளியே வர தெரியாது திணறினாள். என்னை அடிச்சதுக்கு இன்னைக்கு முழுக்க நீ உள்ளக்கிருந்து அனுபவி. என் ரூமுக்கு என்னை தவிர யாருமே வந்ததில்லை. அப்படி இருக்க எப்படி யார் வந்து உன்னை திறந்து விடுறாங்கன்னு பார்க்கலாம். வீட்டில் இருந்த யாரையும் கண்டுகொள்ளாது திருமணம் முடிந்த அன்றே வெளியே சுற்ற சென்றான். தன்னை கேவலமாக பேசியதை விட கீழ்த்தரமாக தன் பெண்மையை கேவலப்படுத்தி பேசியவனுக்கு நிச்சயம் தான் தண்டனை கிடைக்க வேண்டும். இப்படி இருவருமே எதிரும் புதிருமாக தங்களின் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விட்டனர். அதே நேரம் இங்கே அழுது அழுது ஓய்ந்துவிட்ட நவீனாவின் தாயாரோ தன் மகளை சென்று இன்றே பார்க்க வேண்டும் என்று நினைத்தார். இஷான்வியோ அவளுக்காக கொடுத்த அறையில் இன்று நடந்த நிகழ்வுகளை பற்றி தான் நினைத்து கொண்டு விழி திறந்தே அமர்ந்திருந்தாள். நிம்மதியான உறக்கம் தன்னை விட்டு சென்று பல மாதங்களாகிவிடவே பழகி போன ஒன்று விழித்தே இருந்தாள். இஷான்வியின் மனமோ தான் சிறைச்சாலையிலிருந்து வந்த இந்த 2 மாதமும் தேவர்ஷன் வீட்டில் தன்னை ஏற்றுக்கொண்ட அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை அவர்கள் தன்னை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. ஏதோ அவர்களின் மகன் காதலித்து விட்டான் என்பதற்காக மட்டுமே தங்களின் திருமணத்தை ஏற்றார்களே தவிர மனம் ஒத்து ஏற்கவில்லை. இன்று அந்த மண்டபத்தில் வைத்து தன்னை என்னவெல்லாம் பேசினார்கள். தனக்கு ஆறுதலாக இருக்காது அவர்கள் பேசிய பேச்சுக்கள் இன்னும் மனதில் நீங்காது ஒலித்து கொண்டே இருந்தது. அதைவிட தான் நம்பிய ஒருவன் தன்னையே ஏமாற்றி விட்டானே. முதல் முறையாய் ஏமாற்றினான், இது இரண்டாவது முறை அல்லவா? அவனை நம்பி இருந்தது தன் தவறு என்பது புரிந்தும் இப்போது அவனிடம் சிக்கிய ஒரு பெண்ணின் வாழ்க்கை என்னாகுமோ என்ற தவிப்பு இஷான்வி உருக்குலைய வைத்தது.
திருமணத்திற்கு தேவையான அனைத்தையுமே ஏற்பாடு செய்தார்கள். தன்னை காதலித்தவன் கூட தன்னிடம் ஒரு வார்த்தை கூட உனக்கு பிடித்தது என்ன, எப்படி என்று கேட்கவில்லை. தனக்காக உடையெடுக்கும் போது தன்னை அழைக்கவில்லை. சரி, இதுதான் திருமாங்கல்யம் என்று கூட கூறவில்லை. ஆனால் திருமணத்திற்கு பின் மட்டும் இனி மருமகளாக தங்களின் வீட்டில் தான் நீ இருக்க வேண்டும் என்று தேவர்ஷனின் பெற்றோர் அப்போதே கூறிவிட்டனர். அவர்களின் பக்கம் மட்டுமே அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்களே தவிர தன்னை பற்றி அவர்கள் பேசாதது இன்று தான் இந்த நிலையில் வந்து அமர்ந்திருக்க முழு காரணமும் தன் பெற்றவர்களின் ஆசீர்வாதம் என்பதை உணர்ந்தாள். இந்த நொடி மட்டும் தேவர்ஷனை தான் திருமணம் செய்து கொண்டிருந்தால் அதன் பின் தன்னுடைய ஒவ்வொரு நாளும் தனக்கு வேதனையாகத்தான் சென்றிருக்கும். அவர்களின் பெற்றோர்கள் தன்னை இந்த உலகத்தில் ஒரு எறும்பு போல் நினைத்து வீட்டுக்குள்ளே முடங்க வைக்க கூட வாய்ப்பிருக்கிறது. தான் தப்பித்து விட்டோம். ஆனால் நவீனா, அவள் என்ன பாவம் செய்தாள்? இப்படி ஒரு குணம் கொண்டவனையா தான் காதலித்தோம்? நினைக்கும் போதே அவளின் உள்ளமெல்லாம் புல்லரிக்க தன்னையே வெறுக்கத்தான் செய்தாள். அந்த நொடி அவரின் அரைக்கதவு தட்டும் சத்தம் கேட்டது. எழுந்து சென்று கதவினை திறக்க துபீஷனின் அன்னை காயத்ரி தான் நின்றிருந்தார். இங்க பாருமா, நியாயப்படி பார்த்தா உன் மேல கோவமா தான் இருக்கணும். ஆனா என்னால் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா நீயும் எனக்கு ஒரு மக மாதிரி தான். என் பொண்ணு இப்ப எங்க இருக்கான்னு உனக்கு தெரியும்ல. நான் போய் என் பொண்ணை பார்க்கணும். உனக்கு அந்த பையனோட அட்ரஸ் தெரிஞ்சா சொல்லுமா, நான் போய் என் பொண்ணை பார்த்துட்டு வந்துடுறேன். அவ இப்போ எந்த நிலைமையில இருக்காளோ, எனக்கு பயமா இருக்குமா என்று அழுகையோடு இஷான்விடம் கேட்கவே அவரின் அந்த வேதனையில் இவளுமே உருகித்தான் போனாள். என்னை மன்னிச்சிடுங்க, இப்படியெல்லாம் அந்த மண்டபத்தில் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நவீனாவுக்கு நடந்தது மிகப்பெரிய துரோகம்தான். அதுக்கு நான் ஒரு காரணம்னு நினைக்கும் போது என்னையே எனக்கு பிடிக்கல. உங்கள் பையன் என்கிட்ட சொன்னார் உங்கள் பொண்ணுக்கு எதுவுமே ஆகாதுன்னு. அவர் முழு நம்பிக்கை வச்சிருக்காரு. நீங்கள் கவலைப்படாதீங்க, கொஞ்சம் உங்கள் மனசை திடமாக வச்சுக்கோங்க. நான் முகவரி தரேன். ஆனால் நீங்கள் எப்படி தனியாக போவீங்க என்று தயக்கத்தோடும் அக்கறையும் கலந்து கொண்டு கேட்கவே, எனக்கு என் பொண்ணை தவிர இப்போதைக்கு என் மனசில் எதுவுமே ஓட மாட்டேங்குது. அவளை போய் நான் பார்த்து அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவள் நல்லா இருக்கா அந்த வீட்டில் அப்படிங்கிறத என் கண்ணால் நான் பார்த்தாதாம்மா எனக்கு ஒரு வாய் சாப்பாடு இறங்கும் என்க. இவர்களின் பேச்சு சத்தம் கேட்டு மாடியிலிருந்து இறங்கி வந்தான் துபீஷன். அவர்களின் அருகில் வந்தவன் என்னாச்சு கேட்க, நவீனாவை கல்யாணம் பண்ண அந்த பையனோட அட்ரஸ் கேட்டேன். இந்த புள்ள சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் துபிஷா. எங்க நிச்சயம் தன் அன்னை அங்கு சென்றால் அவமானப்படுவார்கள். அவமானப்படுத்தி அவன் திருப்பி அனுப்புவான் என்பது இவனுக்கு நன்றாகவே புரிந்தது. அதனால் பெற்ற அன்னையை தனியாக அனுப்ப அவனுக்கு மனம் வரவில்லை. இன்னும் சற்று நேரத்தில் கூறியது போன்று இஷான்வியை வீட்டுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். ஆனால் இப்பொழுது தன் அன்னையோடு கண்டிப்பாக செல்ல வேண்டுமே, அதுதான் சரியானதாகவும் இருக்கும். இப்போது என்ன செய்ய என்று யோசனையோடு நிமிர்ந்து இஷான்வியை கண்டான். நான் அம்மா கூட போயிட்டு வந்துடுறேன், வந்ததும் உன்னை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் என்க. முதல் நாளே கொடுத்த வாக்கினை தான் மீறுகிறேன் என்று நினைத்து விடுவாளோ என்ற எண்ணத்தில் அவளின் பதிலுக்கு காத்திருக்க அவளோ சரி என கூறினாள். பின் அவள் கொடுத்த முகவரியை வாங்கி கொண்டான் துபீஷன். அவர்கள் இருவரும் அங்கிருந்து கிளம்ப நினைக்க, ஒரு நிமிஷம், போகும்போது தடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. அங்கே நவீனாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் எடுத்துட்டு போனால் அவளுக்கு பயன்படுத்த தேவைப்படும். நீங்கள் அவளை கூட்டிகிட்டு வர நினைச்சாலும் அவள் வரமாட்டான்னு தான் தோணுது, அதனால தான் சொன்னேன் என்றதும் அப்போதுதான் இவர்களுக்கும் அந்த எண்ணமே உதித்தது. பர்ஸ், மொபைல் மட்டும்தான் அவளிடம் இருக்கிறது. மற்ற அனைத்து பொருட்களும் இங்கு தன் வீட்டில் இருக்க உடுத்திய உடையோடு அவளை அந்த வீட்டுக்கு மனைவியாக்கி அழைத்து சென்று விட்டான். இப்போது அவளுக்கென்று அங்கே துணை யாருமே இல்லை. அவளுக்கான தேவைப்படும் பொருட்கள் கூட அங்கு வாங்கி கொடுப்பார்களா என்று தெரியாது. அதனாலே இந்த பெண் கூறுவது போல் தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்லலாம் என நினைத்தார். இருப்பா, நான் போய் அவளுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு திங்ஸு எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துடுறேன் என கூறிய காயத்ரி வேகமாய் நவீனாவின் அறை நோக்கி சென்றார். அப்போதுதான் இஷான்வியும் அதே மணமகள் உடையில்தான் நின்றதை கண்டான். அவளுக்கும் அவளுடைய பொருட்கள் வேண்டும், அதனால் தானே அவளை மாலை நேரம் அவளின் வீட்டுக்கு அழைத்துச் செல்ல நினைத்தேன். எப்படி மறந்து விட்டேன்? அவள் நினைவுபடுத்தியதற்கு தன் மனைவியை கண்டவனோ அருகில் வந்தான். ரொம்ப thanks, நான் இதை யோசிக்கவே இல்லை. ஆனால் நீ யோசிச்சு இந்த நிலைமையிலையும் சொன்ன பாரேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ உன் மனநிலை எப்படி இருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் நீ எல்லாத்தையும் மறந்து ஒரு புது வாழ்க்கைக்கு தயாராகு. கடந்த காலத்தை நீ மறந்தாதான் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும்னு எனக்கு தோணுது. என்னடா இவன் கழுத்துல தாலியை கட்டிட்டான், இவன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசலாமா அப்படின்னு நீ நினைக்காத. என் மனசுல பட்டதை நான் சொன்னேன். உனக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை நீ பண்ணு. உனக்கு எங்கே இருக்கணும்னு தோணுதோ அங்கே நீ இரு.
நான் என்னைக்கும் உனக்கு பக்கபலமாக உன் பின்னாடியே தான் இருப்பேன் என்று அவளுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக ஆறுதலாய் பேசினான். தன்னை காதலித்த ஒருவன் தனக்கு துணையாகவே இருப்பேன் என்று கூறியதை விட தனக்கு பின்தான் என்றுமே இருப்பேன் என்று கூறினான் அல்லவா? அந்த வார்த்தை அவளின் இதயத்தை என்னவோ செய்தது. அவள் எதிர்பார்த்த அன்பும் ஆதரவும் ஆறுதலும் துணையும் இவனிடம் ஏனோ தனக்கு கிடைக்கப் போகிறது என்ற எண்ணம். தான் தேர்ந்தெடுத்தவன் தவறானவன். ஆனால் தன்னை தேர்ந்தெடுத்த ஒருவன் தன் உயிரானவனாய் இருக்க இப்போதுதான் பெற்றவர்கள் கூறியதின் அர்த்தத்தை உணர்ந்து கொண்டாள். தன்னை பெற்றவர்கள் தனக்கு நல்லதுதான் செய்ய நினைத்தார்கள் என்பது பெண்ணவளுக்கு இப்போதுதான் புரிந்தது. வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தல் தன் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு புள்ளி. அந்த புள்ளியை தான் யோசித்து முடிவெடுத்து அடியெடுத்து வைத்தால் மட்டுமே தன்னால் நிலைக்க முடியும். சட்டென அதில் விழுந்துவிட்டால் அந்த புள்ளியே தன்னை சுற்றி தன்னை அழித்துவிடும் என்பதை அவளின் வாழ்க்கை மூலம் அவள் நன்றாகவே உணர்ந்தாள். அதே நேரம் அங்கே துபிஷனின் அன்னை கையில் ஒரு பையோடு வர இஷான்வியிடம் சொல்லிக்கொண்டு இருவரும் அந்த வீட்டில் இருந்து தங்கள் வீட்டு பிள்ளையை காண தேவர்ஷனின் வீட்டுக்கு சென்றனர். அங்கே அவள் இப்போது படும் துயரத்தை இவர்கள் இருவரும் அறிந்தால் என்னாகும்? நன்றி.